ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியே வந்து ஒரு fruits வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடணும். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணதில்ல. டெய்லியே எப்போவும் பார்த்திங்கன்னா என்ன பழம் வந்துச்சு, இப்போ வாழைப்பழம் சில பேர் பார்த்திங்கன்னா டெய்லியே வந்து வாழைப்பழம் வந்து நைட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா திராட்சை பழம், ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே டெய்லி வந்து ஒரு பழம் சாப்பிடும்போது ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இப்போ உடம்பு சரியில்லை எதுனாலும் சரி, நம்ம fruits எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வாயில் போகல அப்படின்னா டக்குன்னு ஒரு fruits தான் வாங்கி சாப்பிடுவாங்க. சில நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்போவோ ஒரு நாள் வந்து விசேஷத்துக்கு வாங்கினா அந்த fruits விசேஷத்துக்கு வாங்குவாங்க, அதை மட்டும்தான் சாப்பிட்றாங்க. அது ரொம்ப தவறான செயல். எப்போவும் இல்லைனாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை எல்லா பழமே வந்து சாப்பிடணும். உடம்புக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த உணவு. உணவு இல்லைனாலும் கூட அந்த fruits வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சாப்பிடணும். ஆப்பிள் வந்து இப்போ ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு விற்கிது. அதுக்கப்புறம் திராட்சை வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ 50க்கு விற்கிது. இப்போ நம்ம இந்த பழங்கள் எந்த பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விலையை விசாரித்து எது குறைவாக இருக்கோ அது வந்து நம்ம தாராளமாக வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ குளிர்காலத்துலனா எல்லா பழமும் விலை கம்மியாக தான் இருக்கும். விசேஷ நாட்களில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் அதிக விலை விற்கும். மற்றபடிலாம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம் வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து பணக்காரங்க இது சாப்பிட்றதுன்னு கிடையாது. யார் வேணாலும் டெய்லி வந்து fruits வந்து சாப்பிடலாம். ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் கண்டிப்பாக வந்து எல்லா பழமுமே வந்து சாப்பிடுங்க. அது ஒரே பழத்தை திரும்ப திரும்ப சாப்பிடும். எல்லா பழமும் நம்ம சாப்பிடும்போது தான் எல்லா வித சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லா பழமும் வந்து சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் போய் வந்து பார்த்துட்டு பாருங்கள். Thank you so much வாட்சிங்.